இங்கே ஒரு முதலாளி வந்ததாக தெரிகிறது, பார்ப்போம். ஸ்ரீ கிருஷ்ணா. ஹா
வாங்க.
முதலாளி வணக்கம். முதலாளி எப்படி இன்னைக்கு வியாபாரம் என்னென்ன இருக்கு பார்ப்போம்.
ஆ தலைவர் வாங்க. ஆ ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா.
கம்பட்டா கம்பட்டா.
ரம்புட்டானா?
ஆ
சரி, இந்த ரம்புட்டானுடைய நன்மைகள் சொல்லுங்க முதலாளி.
கம்புட்டான் இல்லை, ரம்புட்டான் ரம்புட்டான். ஆ பயங்கர பயங்கர
முதலாளி தான் இருக்காரு.
இவரா முதலாளி?
எடுப்பெடுக்கும்.
ஆ
ஆ
சரி முதலாளி, ரம்புட்டானுடைய நன்மைகள் சொல்லுங்க.
எல்லாம் பயங்கர ஸ்பீடாக நிற்குமா?
என்ன வேணாம் வேணாம்.
ஆ
அல்ல உடம்பு நல்லா
உடம்பு
வரிக்கா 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 வரிக்கா
தகட கடகட எலும்பெல்லாம் நல்லா சக்தி
அப்படியா?
வரிக்கா வரிக்கா.
வைக்குமாங்க.
சரி, இது இது
என்ன எடுத்து ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்க,
ஆ
இது இது என்ன விலை?
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க.
என்ன விலை தலைவரே?
தலைவர் தலைவர் எல்லாம் பறக்கி படபடா கொடுங்க.
இது என்ன விலை இது கிலோ?
நூற்றி ஐம்பது நூற்றி
நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது,
அப்போ என்ன?
ஐம்பது நூற்றி ஐம்பது ரூபா.
ஆஹா,
வாங்க வாங்க வாங்க.
நூற்றி ஐம்பது.
அப்போ எனக்கு ஒரு கிலோ போடுங்க தலைவரே.
நூற்றி ஐம்பது. ஆ தலைவரை ஒரு கிலோ போடுங்க.
ஆ சரி, கடன் கிடைக்குமா தலைவரே?
அள்ளு போடு, அள்ளு போடு, நல்லா பத்து போடு.
கடன் கிடைக்குமா தலைவரே?
யாருக்கு?
எடுத்தது எங்க? அது
சரி, ஐயோ கடன் கட்டுமா?
ஓ கடன் கடன் கிடைக்கும்.
கடன் கட்டாதா?
கடன் கடன் அன்பை முறிக்கும்.
எப்படி கடன்?
கடன் அன் கடன் அன்பை முறிக்கும்.
கடன் என்ன செய்யும்? அன்பை முறிச்சுமா?
ஆமா
சரி சரி பார்ப்போம். அரை கிலோ ஆகணுமா? சரி தலைவரே, அப்போ எங்களுக்கு ஒரு ஒன்றரை கிலோ தருங்க. என்ன?
ஒன்றரை கிலோ எல்லாம் சேத்தா சேத்தா.
ஆமாம், இது இது கூடணும். ஆ ஒரு கிலோ தனியா நான் பிரத்தியம்.
ஒரு கிலோ தனியாக ஒரு நூறு ரூபாய் தனியாக போடும்.
ஓ
ஆ வர வர கியூல நில்லுங்க.
கீழே நிற்கணும், டோக்கன் எடுக்கணுமா?
வருங்க.
சரி, இந்த ரம்புட்டானுடைய நன்மைகள் சொல்லுங்க தலைவரே.
நன்மை நல்லா இருக்கும். அது எல்லாம்
நல்லா இருக்கணும்னா என்னென்ன சத்துக்கள்லாம் அதில் இருக்கு?
என்னென்ன சத்துக்கள் சொன்னா வந்து நம்ம அந்த வீட்டில் வந்து
பயங்கரமா அப்படி எலும்பு தேய்மான இருக்கைகளுக்கு எலும்பெல்லாம்
ஆ
தேய்மான இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து நம்ம அந்த வீட்டில் வந்து
நிமிரும்.
ஆ அப்படியா?
சும்மா கிடக்க முடியாது.
எலும்பு எலும்பெல்லாம் சரியாகும் இல்லையா?
ஆ
எலும்பெல்லாம் சரியாகுமா?
அப்படி இது ஐம்பது ரூபாய்க்கு, ஐம்பது
வீடியோ வீடியோ
ஆ சரி சரி.
ஐம்பது ரூபா, ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு, ஐம்பது ரூபாய்க்கு அது ஒரு கிலோ உங்களுக்கு போட்டாச்சு.
ஐம்பது இல்லை, ஒரு அரை கிலோ. ஓ ஒரு கிலோ
அரை கிலோ
ஒரு கிலோ போட்டாச்சு
எனக்கு, ஒரு கிலோ எனக்கு.
அரை கிலோ
ஆ இனி ஒரு இனி ஒரு அரை கிலோ கிழவிக்கு.
மதி. அப்படியா?
ம் சரிங்க. ரெண்டு பேரும் வந்து நிறைய வேண்டாம் இல்லையா?
அரை கிலோ.
போச்சுணுமா?
பாவம் கிழவிக்கு
ம் ம் அரை கிலோ நூறுரூவா.
சரி, அரை கிலோ நூறுரூவாயா? ஓ, ஒரு கிலோ வேண்டாம் நூற்றம்பது, அரை கிலோ வேண்டாம் நூறுரூவா இல்லையா?
ம்
சரி
எண்பது எண்பது எண்பது
நூறுரூவாய் போடு. எழுநூறு கிராம்.
சரி சரி, அது சரியாகாது.
எண்பது ரூபா, நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது நூற்றம்பது
சரி முதலாளி, இது ஓ இது தள்ளுபடி நூற்றம்பது ரூபா, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இருநூறுவா தள்ளுபடி. அப்படி தானே தலைவரே?
நூற்றம்பது எடுக்கட்டா?
அரை கிலோ
ஒரு கிலோ
தலைவரே, கடையில் எத்தனை ரூபா விற்குது?
எண்பது.
நூறுரூவா எடுக்கட்டா?
சரி, இதில் ஒன்று.
முன்னூற்றம்பது ரூபா, முன்னூற்றம்பது ரூபா, முன்னூற்றம்பது ரூபா.
ஆ கடையில் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு இல்லையா? அப்போ உங்கள்கிட்ட இருநூறுவா தள்ளுபடியா?
இதை இதை நாங்கள் வந்து ஆர்கானிக்கில் போய் சொந்தமாக நாங்கள் சொந்தமாக எடுத்து கொண்டு வந்து என்ன தானே நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்க,
பாப்பா சாப்பிட்டு பார்ப்போம்.
எவ்வளோ எவ்வளோ
சாப்பிட்டு பாருங்க, சாப்பிட்டு பார்த்து நீங்கள் அங்கே இல்லை பைசா இருந்தா நீங்கள் ஆ
அப்படியா? பைசா வேண்டாமா?
நூறு.
இது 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 ஆர்கானிக்கா?
சாப்பிட்டு பாருங்க. ஆ ஆர்கானியில் உள்ளது, ஆர்கானியில் உள்ளது.
ஆர் ஆர்கானியில் உள்ளதா?
ஆ
நான் இது மற்ற இயற்கை விவசாயமா?
இயற்கை உள்ளது தான்.
இயற்கை விவசாயமா? அதான் ரசாயனம் கலந்ததா?
ஆ அது அது அந்த காணிச்சு பற்றிட்டாங்க கேட்கணும்.
ரசாயனம் கலந்ததா இயற்கை விவசாயமா? அப்படியா?
நாங்கள் பயர் நட்ட மாதிரி இதுவும் ஒரு தோட்டத்தில் போட்டோம்.
ஆ
போட்டிகளா?
பயங்கரமாக விளையுது.
விளையுது.
ஆனால் ரொம்ப ஆ தொக்கம் ஒன்றும் இல்லை.
சொக்கன் வந்து சல்லியம் பண்ணதோ?
மனுஷன் மனுஷன் மனுஷன்.
சொக்கனை சல்லியம் ஒன்றும் இல்லையா? மனுஷன் தானா?
ஆமாம், மனுஷன் எல்லாம் பறிச்சுட்டு போடுறானோ.
சரி சரி. இவர இவரா முதலாளி? இதுக்கு இவருக்கு முதலாளி இவரா?
எனக்கு இந்த விளையெல்லாம் கவனிக்க நேரம் இல்லை.
ஆ உங்களுக்கு
ஆ
கிலோ நூற்றி ஐம்பது
கிலோ முந்நூற்றி ஐம்பது ரூபா இருநூறுவா தள்ளுபடி.
தலைவரே, எனக்கு எனக்கு வந்து இந்த விலையெல்லாம் கவனிக்க நேரம் இல்லை.
அப்போ சரி, அப்போ
வரிக்க வரிக்க
ஆ ஆ
வேலைக்கு ஆள் வச்சுட்டு தான்
அதனால்
வேலைக்கு ஆள் வச்ச ஒரு லேடிஸ் உண்டுன்னா பார்க்கணும், நல்ல பொறுப்பாட்டு.
அப்படியா?
ஆமா, எனக்கு சோறும் வைக்கணும்,
சரி சரி.
பைசா இல்லையா?
சம்பளம் சம்பளம் எவ்வளோ கொடுப்பியா முதலாளி?
சோறும் வைக்கணும். ஏன்னா நம்பர் ஒன்னால போட்டு விடுங்க.
சம்பளம் எவ்வளவு
இவ்வளவு இவ்வளவு பைசா
சம்பளம் லேடிஸ்ன்னா நானூறுரூவா கொடுக்கலாம்.
இதே இருக்கு, இதே இருக்கு.
ஒரு நாள்?
ஆமா,
இந்த இதுக்கெல்லாம் உரம் வைக்கணும் இல்லையா? உரம் வைக்கணும், தண்ணி பாய்ச்சணும் இல்லையா?
எழுநூறு எழுநூறு. ஆ ஓ, ஒரே இது சாணங்கி மட்டும்தான்.
இதுக்கு உரம் வைச்சணும், சொக்கணும், சொக்கம் வந்தாச்சுன்னா சொக்கனை விரட்டணும். ஆ, சொக்கம்
ம், சொக்கம் ஒன்றும் வராது.
சொக்கனை வலை போடணும்.
வராதா? கள்ளன் வந்தா கள்ளனை
ஆனா
சொக்கம் அங்கே
விரட்டணும்.
வந்து நம்ம நம்ம அந்த இங்க வந்து போட்ட இல்ல,
படக்கு அங்கே வெடி வச்ச ஆள் உண்டு. சி அப்படின்னா துப்ப இந்த மற்ற இது
துப்ப
அது
படக்கு கொளுத்தி விட ஆள் உண்டு.
அப்படியா? சொக்கனை எல்லாம் விரட்டாங்க
ஆள்
நமக்கு இங்க
இல்லையா?
வச்சிருக்கு. ஆமாம்,
அது
சரி,
டெய்லி இருநூறுவா சம்பளம்
இங்க நீங்க வந்து இங்க வந்து
அப்படியா? ஆ
படக்கம் கொளுத்துறது.
நீங்க சரி என்ன வந்து மொத்த வந்து என்ன வந்து சணங்க போட மாட்டேன், உரம் போட மாட்டேன். கடையில போய் வந்து பில்டம் போட்டு எல்லாம் வாரி கொண்டு விட்டு எழுதியா.
ஆ,
ஆ,
ஆனா இது வந்து ஒரிஜினல் சாதனம்.
இவருக்கும் ஒரு
ஒரிஜினல் இல்லையா?
அது வந்து
இது இயற்கை உரம்.
ஒரு சம்ப இவரும் கல்யாணம் எல்லாம் தேடிட்டு இருக்காரு.
ஆ இயற்கை சாதனம்.
ஆமா, அதான் அவரு விட விட பேசுறாரு.
சரி, சம்பந்தம் எல்லாம் பேசக்கூடாது முதலாளி.
சரி, ஆமா ஆமா, எல்லாம் மூணு நாள் இரு மனுஷன் இருக்கிறது மூணு நாள் பைசா வந்தாரு.
சரி, அப்ப செய்தியை முடிக்கலாமா? செய்தி செய்தியை முடிக்கலாமா?
ஆமா, இதுக்கு நன்மைகள் எல்லாம் சொல்லி தரலையே.
நூற்றம்பது ரூபா ஒரு கிலோ
சரி, அப்போ ஒரு இதை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க.
ஒரு கிலோ போடு, ஒரு கிலோ போடு,
ஒரு ஆ ஒரு பாட்டு தலைவர் தலைவரை பாட்டு பாடுங்க, நான் போட்டு விடுங்க.
நூறு ரூபாய் போடு, நூறு ரூபாய் போடு, நூறு ரூபாய் போடு, நூறு
இதை பற்றி
ஒரு
நூறு நூறு நூறு
இதை
பாட்டு, ஒரு சின்ன ஒரு
நூறு.
பற்றி ஒரு பாட்டு பாடுங்க தலைவரே.
பாட்டு பாடுங்க. ஆமா, இந்த ரம்பு
என்ன பாட்டு பாடணும்?
நல்ல ஒரு தத்துவ பாட்டு,
ரம்புட்டான வச்சு
ரெண்டு பண்ண நம்மகிட்ட என்ன வச்சு பாடணும்?
விவசாயியை பற்றி ஒரு பாட்டு பாடுங்க.
விவசாயி.
விவசாயம் நீ வந்து விவசாயம் வந்து விவசாயம் வந்து இந்த இந்த சாப்பிடு சாணம் வந்து விவசாயம் வந்து அடிக்க யாருமே கிடையாது.
ஓ பாடு,
யாருமே இல்லை.
இப்போ வந்து யானை என்ன வந்து எல்லா இடத்துலையும் வந்து ரப்பர் நடணும்.
ஆ ஆ
வாழை அந்த வாழை நடிகை விவசாயம் வந்து
பாட்டாரும் பாட சொன்னது
ஆ, சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும். ஆனா வந்து ரப்பர் நட்டு என்ன செய்தியா
நூறு ரூபாய்க்கா?
ஆ, ரப்பர் ரப்பர் நட்டாச்சுன்னா வண்டி டயருக்கு இது வேணும் இல்லையா?
ஏன் டயருக்கு அது விவசாயம் நம்ம திண்ணிய வந்து விவசாயம் தானே திண்ணியம்.
ஓ, ஆ,
விவசாயம் தான் திங்கணும்,
அந்த சாணம் தான் நம்ம வந்து செய்யணும்.
அப்படிதான் இல்லையா?
விவசாயம் தானே திங்கணும்.
இப்போ வந்து ரப்பர் நீங்க போட்டு என்னங்க கிடைக்குமா? இல்ல
ஒன்றும் கிட்டாது இல்லையா?
ஆ, ஒரு பாட்டு.
ஆ
கடவுள் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி பாடுடே.
ஆ,
நம்ம விவசாயி.
ஆ, அடே
அவ்வளோதானா? சரி
ஆ
இவ்வளவுதானா? சரி, ரஜினிய பாட்டுல ஒண்ணு பாடு.
சரி சரி. ஆ, ரஜினி பாட்டு வந்து பாடுங்க.
ரஜினிய பாட்டுல இந்த ரஜினி வந்து இந்த இது தின்னுட்டு உண்டா அவரு,
பந்தண்டா பால்காரன்.
ஆ கம்புட்டா வந்து அவர் வந்து என்ன இப்பளம் வந்து வந்து கம்புட்டா வந்து சாப்பிட்டாரு.
ரம்புட்டான் தின்னுட்டு உண்டா அவரு. அவருக்கு அப்படி எத்தனை பிள்ளைகள் இருக்கு? ரஜினிய பாட்டு ஒண்ணு
ஆ,
அவர் வந்து என்ன வந்து பாபுசாமியை தான் வணங்கியாரு.
பாடுங்க.
அப்படியா?
அது இந்த இன்னைக்கு வந்து எழுபத்தி நாலு வயசாச்சு.
அடுத்த யாருக்கு நூறு ரூபாய்க்கு உங்களுக்கு தானே போட்டு வந்தோம்
ஆ,
இன்னைக்கு வந்து
அங்க.
நல்லா இருக்காரு பாபா, நல்லா இருக்காரு இல்லையா?
பாபா இன்னைக்கு சூப்பரா இருக்காரு.
சரி, அதெல்லாம் குழப்பம் இல்லை.
மக்களுக்கு எல்லாம் வந்து என்ன செய்யாரு.
தலைவர
ஆனா
ஆ,
தலைவர நல்ல ஒரு பாட்டு பாடுங்க.
அந்த அவருக்காண்டி நான் வந்து என்ன நினைக்கிறேன் செய்வேன். அதே மாதிரி வந்து இந்த பிஜேபியில நான் இருக்கேன், அதுக்காண்டி என்ன நினைக்கிறேன்.
அப்படியா? ஆ, சரி சரி. கட்சி ஒன்றும் சொல்லாது, வியாபாரத்தில் இருக்க ஆள் கட்சியை சொல்லக்கூடாது.
ஆ, ஒண்ணு உரிச்சு
சரி.
ஒண்ணு சாப்பிடுவாருங்க, சாப்பிடுவாருங்க, சாப்பிடுவாருங்க.
சாப்பிடுங்க. ஆ ஆ தலைவர,
ஆ
இப்படி கொள்ளாமா
இது ஆண்மை சக்திக்கு பெஸ்ட் ஐட்டம்.
ஆ,
தின்னி பார்த்தியா இல்லையா?
நல்லா இருக்கும்.
சரி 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 சரி, ஓகே. சரி தலைவரே, அப்போ செய்தியை முடிக்கலாமா?
ஆ சரி, ஓகே.
சரி, வெற்றி உண்டாகட்டும், உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
ஆ
Okay okay.
உங்களுக்கு நன்மை என்னைக்கு நமக்குண்டு.
இது நன்மை உண்டு, இது சாப்பிட்டா நன்மை நன்மை உண்டு இல்லையா?
ஆ.
சரி, ஓகே.